வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆப்பிள் பழத்தை விட ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயம் ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவாக நமக்கு அடிக்கடி எளிமையாகவே கிடைக்கக்கூடிய மருத்துவ குணமிக்க பழங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு கிலோ ஆப்பிள் சுமார் இரநூறு ரூபாயில் ஆரம்பித்து முந்நூறு ரூபாய் வரைக்குமே மார்க்கெட் மார்க்கெட் மாறி மாறி விற்கிது. ஸோ அதை விட மலிவானதாக இருக்கக்கூடிய, ஆனால் அதை விடவும் சத்தாக இருக்கக்கூடிய பழங்களை பற்றின தகவல்களை நம்ம தெரிந்து கொள்ளும் போது எளிமையாகவே ஊட்டச்சத்துக்களை பெற்று மருத்துவ நன்மைகளை பெறலாம். ஸோ ஆப்பிள் பழத்தையும் எடுத்துக்கலாம், ஆனால் அதை விடவும் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வணிக ரீதியில் மிகவும் விலை குறைந்த பழங்களும் இருக்குது. அதை பற்றி நம்ம தெரிந்து கொள்வோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொய்யா பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ஆப்பிள் பழத்தை விட அதிக ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். கொய்யாப்பழம் உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர்சத்து, பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்கு. கொய்யாப்பழம் செரிமானத்தை மேம்படுத்துது. இதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய நார்சத்து. அதே போல் செரிமான மண்டலம் தொடர்பான எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. செரிமான மண்டலம் நமக்கு வலுப்பெற ஆரம்பிக்கும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து கொய்யாப்பழத்தில் இருக்கிறதால இது நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தவிர்த்துக் கொள்ளலாம். பொட்டாசியம் சத்து நமக்கு கொய்யாப்பழத்தில் இருக்கிறதால இது நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மன அழுத்தத்திலிருந்து விடுபட வைக்கும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்திலிருந்து நம்ம விடுபட வைத்து இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. ஸோ செரிமானம், நோய் எதிர்ப்பு சக்தி, ரத்த அழுத்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு தொடர்ந்து நம்ம கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். வாழைப்பழம் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சத்தான பழம். உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தினமும் நம்ம ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, பொட்டாசியம், நார் சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். பொட்டாசியம் கிடைக்கிறதால பிபி ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டு நரம்புகள் இறுக்கங்கள் தென்படாதால இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் இது ரத்த நம்மளுடைய நரம்புகள் வழியாக செல்ல ஆரம்பிக்கிறதால இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா பிபி ப்ராப்ளம் நமக்கு இருந்தால் தான் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ பிபி ப்ராப்ளம் இல்லாமல் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நம்மளை பாதுகாத்துக்கிறதால இதயத்தை நமக்கு வாழைப்பழம் ஆரோக்கியமாக வைக்கும். நார் சத்து இருக்கிறதால வளமான லெவலில் செரிமானம் நமக்கு நன்றாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு எந்த விதமான செரிமானம் பிரச்சனையும் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு இந்த குடல் இயக்கம், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுலேருந்து விடுபடுவதற்கு நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். தசைகளுமே உங்களுக்கு வந்து வலுப்பெறும் நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது. தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளும் போது நன்மைகள் பெறலாம். இலந்தை பழம் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் வளமான அளவில் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். இலந்தை பழம் நம்ம ஆப்பிள் பழத்தை கம்பேர் பண்ணும்போது நமக்கு எளிமையாகவே கிடைக்கக்கூடிய, மிகவும் விலை குறைந்திருக்கக்கூடிய, ஆனால் ஊட்டச்சத்து அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழம். இலந்தை பழத்தில் விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருந்திருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது.
ரத்த சோகை நமக்கு வந்து க்யூர் பண்ணுது. அதே போல் அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையை க்யூர் பண்ணுறதுல ஆரம்பித்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தையுமே நமக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய இலந்தை பழம். ஸோ இதில் நார்சத்து இருந்திருக்கிறதால இது செரிமானத்தை நமக்கு வந்து தூண்டும். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தூக்கம் வராமல் நீங்கள் தவிக்கிறீங்க அப்படின்னா நாவல் பழத்தோட நீங்கள் வந்து இலந்தை பழம் எடுத்துக்கிட்டீங்க, அல்லது நாவல் பழம் இல்லாமல் கூட நீங்கள் இலந்தை பழம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வந்து செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை சுரக்க வச்சு, ஸோ இது வந்து தூக்க ஹார்மோன்கள்னு சொல்லுவாங்க. இந்த தூக்க ஹார்மோன்கள் தான் செரட்டோனின், டோபமைன். இது சுரக்க ஆரம்பிக்கும் போது இயல்பாகவே உங்களுக்கு வந்து தூக்கம் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கிறது, அப்புறம் நீங்கள் ஒர்க் வந்து மாற்றி மாற்றி பார்க்குறதால பிடிக்காத வேலைகளை பார்க்கும்போது அதிக வேலை பளுவின் காரணமாக தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள்லாம் இயல்பாகவே தூங்க போகிறதுக்கு முன்னாடி இலந்தை பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது தூக்கம் வர ஆரம்பிக்கும். முடி மற்றும் சருமத்திற்கு கூட இலந்தை பழம் நல்லது. அதாவது முடிக்கும் சருமத்திற்கும் ஊட்டச்சத்துக்களை கொடுத்து முடி சருமம் சார்ந்த பிரச்சனைகளை இலந்தை பழம் நமக்கு நீக்கிவிடும். அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவாக அத்திப்பழம் வந்து நம்மளுடைய நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது. அத்திப்பழம் சாப்பிடும்போது வயிற்று உப்புசம், மலச்சிக்கல் நமக்கு வந்து குறையும் அப்படின்னு நிபுணர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. அத்திப்பழங்களில் கலோரிகள் வந்து குறைவாக இருக்கிறதால உடலுக்கு ஆரோக்கியமான ஆற்றலை அத்திப்பழம் வந்து அளிக்குது. இது ஒரு நபரினுடைய எடையை கட்டுப்படுத்துறதுக்குமே உதவிகரமாக இருக்கு. அத்திப்பழங்களை நம்ம சாப்பிடும்போது உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு கூட நமக்கு வந்து சீராக தான் இருக்கும். ஸோ இது அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது ஆப்பிள் பழத்தை விட நமக்கு அது வந்து பார்த்தோம்னா கம்பேர் பண்ணும்போது ரேட்லையும் கம்மியாக இருக்கும். அதே போல் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவே கொடுக்கும். நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். நாவல் பழம் ஒரு சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய அற்புதமான பல மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழம். இது நீரிழிவு பிரச்சனைகளை சரி பண்ணிடும், இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கும், சருமம் வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அதை சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளும் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நம்ம அதிகப்படுத்திக் கொள்ளலாம். ஸோ எந்த நோயுமே நம்ம அட்டாக் ஆகாமல் இருப்போம். குறிப்பாக அந்த சுகர் ப்ராப்ளம் நமக்கு வந்து போயிடும், செரிமானம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இன்னும் அந்த சர்மம் சார்ந்த பிரச்சனைகள், தோல் சார்ந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாம் நமக்கு எதுவுமே வராது. ஸோ நம்ம இப்போ வாழைப்பழம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நம்ம வந்து குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நாவல் பழம் எடுத்துக்கிறோம், ஆப்பிள் பழங்கள் வந்து நமக்கு இல்லைன்றதுக்காக நாவல் பழம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு நல்ல நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். இன்னும் குறிப்பாக நீங்கள் பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது ஆப்பிள் பழத்தை விட வளமான உள்ள ஊட்டச்சத்துக்கள் கொண்டு இருக்கு, விலை குறைவாகவும் இருக்கும். விட்டமின்கள், தாதுக்கள், நார்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற நம் உடலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இருந்ததை நம்ம சாப்பிடணும் அப்படின்னா பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். இந்த அனைத்து சத்துக்களுமே பேரிச்சம்பழத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சொல்லக்கூடிய இந்த பேரிச்சம்பழம் எலும்புகளை வலுப்படுத்தும், நரம்புகளை வலுப்படுத்தும், ஒட்டுமொத்த உடலையுமே ஆரோக்கியமாக வைத்து இதயத்தை பலப்படுத்தி நமக்கு எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாத்துக்கும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகள் வந்து நமக்கு பேரிச்சம்பழத்தில் இருக்கிறதால தினமும் மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை நம்ம பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கிட்டோம்னா நன்மைகள் பெறலாம். பப்பாளி பழம் எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். கம்பேர் டு ஆப்பிள் ஃப்ரூட்ஸ் வந்து பப்பாளி ஃப்ரூட்ஸ் வந்து அதிக மருத்துவ நன்மைகளை கொடுக்கும், விலையும் குறைவாக இருக்கும். நம்ம வீடுகளில் கூட நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா பப்பாளி மரத்தை வந்து வளர்த்து வச்சிருப்பாங்க. ஸோ இது பார்ப்பதற்கு வந்து பார்த்தோம்னா எந்தெந்த நிறத்தில் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இதனுடைய கருப்பு ஜெலட்டின் விதைகள் கூட மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான். நம்ம பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளும் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது மட்டும் இல்லாமல் கூந்தல் வளர்ச்சிக்குமே அதை ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ வந்து முடியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதனால நீங்கள் பப்பாளி வந்து அளவோடு சாப்பிடுங்க, எப்பயுமே அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்து கிடைக்க ஆரம்பிச்சு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்குமே உங்களுக்கு ஆரோக்கியமாக பப்பாளி வந்து உங்களை பாதுகாக்கும்.
எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நன்மைகள் வந்து கிடைக்கும். கம்பேர் டு ஆப்பிள் பழம் எலுமிச்சை ஜூஸ் மிக எளிதிலே நமக்கு வந்து கிடைக்கும். மார்க்கெட்டில் அதிகமாக ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். விலையும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் ஆப்பிள் பழத்தை கம்பேர் பண்ணும்போது. அதே போல் ஊட்டச்சத்துக்களையும் அதிகமாக கொடுக்கும், நன்மைகளையும் அதிகமாக கொடுக்கும். எலுமிச்சை ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, பொட்டாசியம், கால்சியம் போன்ற பிற சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது செரிமானத்தை நமக்கு மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்குது, சிறுநீரக கற்கள் நமக்கு வந்து வராமல் தடுக்குது, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் தோல் பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு வந்து மேம்படுத்துறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நன்மைகளை கொடுக்கறது எலுமிச்சை ஜூஸ் இருக்கிறதால தினமும் நம்ம ஒரு எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அது ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவாக தான் இருக்கும். நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது அல்லது வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிறதால நமக்கு நன்மைகள் கிடைக்கும். நெல்லிக்காய் வந்து பலவிதமான உடல்நல பிரச்சனைகளை நமக்கு தீர்க்கக்கூடியது. நெல்லிக்காயில் வந்து விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட், நார்சத்து இதெல்லாமே நிறைந்திருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு பலப்படுத்தி சரும முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமானத்தை வந்து நமக்கு மேம்படுத்துது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை நமக்கு கண்ட்ரோலில் வைக்குது. இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்கக்கூடியது நெல்லிக்காய் ஜூஸ். ஸோ நம்ம தினமும் நெல்லிக்காய்களையும் அல்லது வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நன்மைகள் பெறலாம். ஆப்பிள் பழத்தை விட எளிமையாகவே கிடைக்கக்கூடிய ஒரு பழமாக தான் நெல்லிக்காய் நமக்கு இருக்குது. ஈஸியாக வந்து நமக்கு கிடைக்கும், விலையும் வந்து குறைவாக இருக்கும். வீடுகளில் வச்சு கூட நம்ம நெல்லிக்காய் வந்து வளர்த்துக்கலாம். பேரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவானது தான் பேரிக்காய். பேரிக்காய் பல ஊட்டச்சத்துக்களாலும் விட்டமின்களாலும் தாதுக்களாலும் நிரம்பி வழியுது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கிறதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தி இதயத்தையும் நமக்கு பாதுகாக்குது. அதாவது பிளட்ல சுகரோட அளவு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் பேரிக்காய் எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று எந்த நோயுமே அட்டாக் ஆகக்கூடாதுன்னு நினைச்சீங்கனாலும் பேரிக்காய் எடுத்துக்கலாம். இதயத்தை பன்மடங்கு பலம் பெற வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் பேரிக்காய் எடுத்துக்கலாம். ஸோ இந்த உணவுகள் இப்போ பட்டியலிட்டிருக்கக்கூடிய இந்த உணவுகளை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இந்த பழங்கள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவாக இருக்கும். ஊட்டச்சத்துக்கள் ஆப்பிள் பழத்துக்கு கொஞ்சம் கூட சலிக்காம கரெக்டான லெவலில் ஊட்டச்சத்துக்களை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில பழங்கள்லாம் இருக்குது. எளிமையாகவே நமக்கு வந்து மார்க்கெட்டில் உடனே கிடைக்கக்கூடிய பழமாக இருக்குது. அதுக்கு எடுத்துக்கிறது வந்து நெல்லிக்காய், எலுமிச்சம் பழம், இந்த மாதிரி பழமெல்லாம். ஸோ ஒரு சில பழம், அந்த நாவல் பழம், இலந்தை பழம்லாம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.